வணக்கம் நண்பர்களே. பெரியாருடைய சிந்தனைகள் இப்போ அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. அவர் பெண்ணுரிமை பற்றி பேசினார், மனிதனுடைய சுயமரியாதை பற்றி பேசினார், தமிழர்களுக்கான படிப்பு, கல்வி, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்விக்காக பேசினார் என்று பல தளங்கள் அங்கு விவாதிக்கப்படுகிறது. நானும் அதை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே சிந்தனை என்னவென்றால், இந்த ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிந்தனைகள் வேடதாரிகளை தான் உருவாக்கியதோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறது. காரணம், இவருடைய கொள்கைகளை பின்பற்றினால்தான் நாம் சுயமரியாதை உள்ளவனாக அல்லது பகுத்தறிவு உள்ளவனாக சமுதாயத்தில் மதிக்கப்படுவோம் என்று ஒரு கட்டாய நிலையை இந்த சமூகம், மன்னிக்கணும், இந்த அரசியல் சமூகம் உருவாக்கி வைத்திருந்தது. அப்போ தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு வேறு வழியே இல்லாமல், ஆமாம் நானும் அவரை ஈவேரா வந்து பெரியாரை நான் பின்பற்றேன், பெரியாரிஸ்ட் நான் அப்படின்னு சொன்னால் தான் ஒரு இடம் கிடைக்கும், ஒரு சபையில் ஒரு அடையாளம் கிடைக்கும், சபையில் அமர்த்தப்படுவார்கள் என்ற கட்டாயத்தின் பேரில் தான் அவ்வாறு ஏற்றுக்கொண்டார்களோ என்று ஒரு சந்தேகம். அவ்வாறு அந்த பெரியாரிஸ்டாக தன்னை காட்டிக்கொள்பவர்கள், ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட காட்டிக்கொள்பவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்த தவறுகிறார்கள் அல்லது தம்முடைய வாழ்க்கையில் அதை பின்பற்ற அவர்களால் இயல்வதில்லை. காரணம், இயல்பாக சென்று கொண்டிருக்கின்ற ஒரு வாழ்க்கையில் ஒரு செயற்கையான ஒரு புகுதல், செயற்கையான ஒரு புகுத்தலை, அந்த திணிப்பை மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது வாழ்வு ஏற்றுக்கொள்ளாமல் இரட்டை வாழ்க்கை வாழ்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. இவ்வளோ பெரிய இது ஏன் கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு உதாரணம் யாருன்னு நான் கேள்வியிலே கேட்டிருந்தேன். உதாரணம் யார் தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற முதல்வர். வேறு யாரையும் போய் நீங்கள் ரொம்ப தூரம் தேட வேணாம். இறந்து போன இன்றைக்கி முதல்வருக்கு அப்பா, மறைந்த முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள். இவர்களெல்லாம் வேடதாரிகளாக மாறினார்கள் என்பதை தவிர பெரியாருடைய கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் அல்ல. தயாளு அம்மாள், ராஜாத்தி அம்மாள் இருவரும் தெய்வ பக்தி உள்ளவர்கள், தப்பில்லை. இன்றைக்கு இருக்கும் முதல்வரின் மனைவி துர்கா தெய்வ பக்தி உள்ளவர், தவறில்லை. உதயநிதி ஸ்டாலின் என்று அடுத்து வருவதாக அறியப்படுகிற நபரும் இதே போல் அவருடைய மனைவியும் ஒரு சமயப்பற்றுள்ளவர், இந்துவோ கிறிஸ்டினோ அது வேற, தெய்வ நம்பிக்கை உள்ளவர். இப்போது சொல்லுங்கள், இது வேடதாரிகளை உருவாக்கியதா அல்லது விவரம் அறிந்த ஒரு புத்திசாலிகளை உருவாக்கியதா? நீங்களே பாருங்கள். சேனல் தொடர்ந்து பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.